சிவா. திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய. இன்றைய சிந்தனைக்கு அனைவரும் கூறிக்கொண்டே இருப்பது, ஆனால் கடைபிடிக்க தவறுவது அது என்ன? உண்மை, உண்மை, உண்மை. மனித இயல்பில் மிகவும் நல்லது என்பது அவர்களை களிப்பூட்டக்கூடிய, அதாவது இன்பமயமாக ஆக்கக்கூடிய, இன்னும் சொல்லப்போனால் அவர்களை ஆனந்தமாக இருக்கக்கூடிய உண்மையை மட்டும் நம்புவதே என்று நினைக்கிறார்கள். பொதுவாக ஒரு கடற்கரையில் நின்று கடலையும் கப்பலையும் பார்ப்பது ஆனந்தமாக இருக்கலாம். பழங்காலத்தில் பெரிய பெரிய கோட்டைகளின் சாளரம் வழியாக கீழே நடக்கும் போர் சாகசங்களை பார்ப்பது இன்பம் அளிக்கக்கூடியதாக இருக்கலாம். ஆனால் உண்மை என்னும் குன்றின் மீது நிற்பதற்கு இணையான ஆனந்தம் எதுவுமே கிடையாது. உண்மை என்னும் அக்குன்றின் மீது ஏறி கீழே இருக்கும் பள்ளத்தாக்கில் இருப்பவர்களது தவறுகள், பொய்கள் இவைகளை பார்த்தால் அவர்கள் மீது பரிதாபம் பிறக்குமே தவிர கர்வம் ஒரு நாளும் வராது. ஒரு மனிதன் மனம் தர்மத்தில் உழன்று கடவுளின் மீது உறைந்து உண்மை என்னும் துருவங்கள் பக்கம் திரும்பியது என்றால் அதுவே அவனுக்கு இப்பூமியில் சொர்க்கம். மத உண்மை தத்துவ உண்மையிலிருந்து கடந்து வந்த அன்றாட வாழ்க்கையில் உண்மையை கடைபிடிப்பவனை அதை கடைபிடிக்காத பொய்யனும் மதிக்கக்கூடிய ஒரு நிலைக்கு வருவான். மண்டேகு என்னும் பிரெஞ்சு ஆசிரியர் கூறுவதாக பேக்கன் என்னும் அறிஞர் கூறுகிறார், பொய் பேசுபவன் ஆண்டவனை பார்த்து பயப்படுவதில்லை, மனிதனை பார்த்து பயந்து அவனை மகிழ்விக்க வேண்டியே பொய் பேசுகிறான். உண்மையான உண்மையே அழகு, அழகே உண்மையான உண்மை.
உண்மையை வாழ்க்கையில் கடைபிடிப்பவர்க்கே அதனது அழகையும் இன்பத்தையும் உணர முடியும். உண்மையை கடைபிடிக்க ஆரம்பித்தால் உண்மையின் தத்துவங்கள் நமக்கு விளங்கும். பிளாட்டோ என்னும் கிரேக்க தத்துவ ஞானி உண்மையின் தத்துவத்தை விளக்குகிறார். இந்த உலகம் உண்மையான உலகத்தின் பிரதிபலிப்பு. இந்த உலகத்தில் இருக்கும் பொருள்கள், உயிரினங்கள் அனைத்தின் மூலம் எந்தவித குறைபாடும் இன்றி முழுமை பெற்றதாக உண்மை உலகத்தில் உள்ளது. அதன் பிரதிபலிப்பான இந்த உலகப் பொருள்கள், மக்கள், உயிரினங்கள் தமது மூலத்தை அடைய முயற்சித்து அதை அடைய வேண்டும். இதுவே உண்மையின் தத்துவம். இந்திய தத்துவமும் கூறுவதும் இதையே. இந்த உலகம் மாயை, ஆண்டவனின் இருப்பிடமாகிய மேல் உலகமே உண்மை. அந்த மேல் உலகத்தை அடைவதையே ஒரு மனிதன் லட்சியமாக கொள்ள வேண்டும். ஆண்டவனே உண்மையான உண்மை என்னும் தத்துவத்தை புரிந்து கொண்டு இந்த உலக மாயையில் விழுந்து விடாது பொய் பித்தலாட்டத்தில் ஈடுபட்டு இவ்வுலக இன்பத்தில் மூழ்கிவிடாது ஆண்டவனின் உறைவிடமான நிரந்தரமான உண்மையான அந்த வீடு பேற்றை நாம் அடைய வேண்டுமென நம் நாட்டு தத்துவங்கள் கூறுகின்றன. அறிவர் தெளிவர். திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய.